நாதஸ்வரம், மகராசி போன்ற சீரியல் மூலமா பிரபலமானவங்க தான் ஸ்ருதிகா. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து விவாகரத்து பெற்றுட்டாங்க. இந்நிலையில மகராசி சீரியல்ல தன்னோடு நடித்த நடிகர் ஆரியனை ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்துள்ளதா திடீர் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னதாக நானும் ஆரியனும் எங்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து விலகியிருந்தோம். நாங்க யாரையும் குற்றம் சாட்ட விரும்பல, தவிர எங்களுடைய கடந்த வாழ்க்கை குறித்த எந்த நெகட்டிவிட்டியும் பகிர விரும்பல. நட்பும் புரிதலும் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கான நம்பிக்கையை கொடுக்குது. உங்களுடைய சப்போர்ட்னாலும் எங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் நாங்க ரெண்டு பேருமே ரெஜிஸ்டர் மேரேஜ் செஞ்சிருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எங்களுக்கு கொடுங்க. சீக்கிரமா இது தொடர்பான போட்டோ அண்ட் வீடியோவும் ஷேர் பண்றோம். அதே மாதிரி ஸ்ருதிகா சனீஸ்னு என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருக்கிற பேரு உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தலாம். அது இன்ஸ்டாகிராம்ல டெக்னிக்கல் பிரச்சனைனால சரி செய்ய முடியல, அதையும் விரைவில் சரி செஞ்சிடுவேன், நன்றின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா இவங்களுடைய ரசிகர்களும் செலிபிரிட்டிஸும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. அண்ட் ஸ்ருதிகா ஆரியனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.